அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 1/2 ஏக்கருங்க விவசாய நிலம். நல்ல ஒரு செம்மண் பூமி தான் பார்க்க வந்திருக்கிறோம். அதாவது தார் ரோட்டிலிருந்து 20 அடி மண்ணு தடம் ஒரு 150 அடிக்கு போட்டு கொடுத்துட்றாங்க. 150 அடி துறந்த காடு. தார் ரோட்டிலேருந்து 20 அடி மண்ணு தடத்தில் ஒரு 150 அடி தூரம் போனோம்னா நாம் பார்க்க வந்த காடுங்க. அவர் ஒரு ஏக்கர்லேருந்து 1/2 ஏக்கர் பிரித்து தராரு. முன்பகுதி ரோடு பேஸ் விட்டுட்டு பின்பகுதி தராரு. அதனால் 20 அடி தடம் காட்டுக்குள்ளே அவரே தடம் போட்டு பொதுவில் தடம் போட்டு கொடுக்குறாரு. அந்த 20 அடி தடத்தில் அவரும் யூஸ் பண்ணிக்கலாம், இப்போ இந்த காடு வாங்க வரவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பேர்த்துக்கு பொதுவாக தடம் போட்டுறாங்க. இதுதான் இப்போ நாம் பார்க்குற 1/2 ஏக்கருங்க. இப்போ நம்ம கிழக்கு சைடுலேருந்து மேற்கு சைடு பார்த்துட்டு இருக்கிறோம். மேற்கு சைடு அந்த தென்னை மரத்து தொழுக்கத்துக்கு, தெற்கு சைடு இதாக போகிறோங்க. இது கிழக்கு சைடு எண்டு வரப்பு. பக்கத்து காடெல்லாம் வந்து தோட்டத்தில் ஃபுல்லாமே தோட்டம் தாங்க ஏரியெல்லாம். இது பார்த்திங்கன்னாங்க நம்ம பவானி சார்லேருந்து பெரிய வாய்க்கால் வருது இல்லைங்களா, அந்த வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ரெண்டு போகமே இதுக்கு தண்ணி வரும். செம்மண் பூமிங்க, நல்ல ஒரு பூமி, செம்மண் மண், நல்ல அருமையான மண். இது தெற்கு பொலிங்க அந்த தென்னை மரத்து வரைக்கும். இது கிழக்கு, தெற்கிருந்து வடக்கு போகிற வழி ஒரே நேரு. இதில் தான் 1/2 ஏக்கரா நம்மளுக்கு பிரித்து தராரு அந்த தென்னை மரத்து வரைக்கும். கிளசரவு காடு தாங்க வாஸ்துப்படி. இதில் வாய்க்கால் தண்ணி ரெண்டு போகம் பாய்ங்க. கிணறு போர் இருக்குது, அதுலேயும் வந்து வாரத்தில் ஒரு நாள் கூட்டு கொடுத்துட்றாரு. சர்வீஸு எல்லாமே இருக்குது, கிணறு போரு சர்வீஸ் எல்லாமே இருக்குது. அதில் ஒரு வாரத்தில் ஒரு பகல் ஒரு நைட்டும் கூட்டு கொடுத்துட்றாரு. ஒரு நல்ல ஒரு பூமிங்க. ஒரு சின்ன பட்ஜெட்காரங்களுக்கு ஏற்ற இடம்தான். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் குஞ்சரமடங்கிற ஏரியாவிலேருந்து ஒரு குஞ்சரமடம் பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீடியோவும் விவசாய தோட்டத்திலிருந்து மேட்டுக்காட்டிலேருந்து எல்லாமே உங்களுக்கு போடுவோம். சைட்டுக்கு, கம்பெனி கட்டுறக்கு, ஸ்கூல் கட்டுறக்கு அனைத்து விதமான பூமியுமே உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணி விடுவோம். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்கள், கூச்சப்படாதீங்க. நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். அதே போல் நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் 4 பேர்த்துக்கு காட்டும். இது விலை பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சென்டுனோட விலை 1 லட்ச ரூபா சொல்கிறாரு. குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாங்க பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.